சோழன் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் வெள்ளி விழாவையொட்டி ஜெயங்கொண்டம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் 12 லட்சம் மதிப்பில் கலையரங்கம், இதயம் மற்றும் புற்றுநோய் பரிசோதனை முகாம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் கலை நிகழ்ச்சி உள்ளிட்ட விழாக்கள் நடத்த கலையரங்கம் இல்லாமல் அவ்வப்போது மேடை அமைத்து நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தனர். இதையடுத்து ஜெயங்கொண்டம் சோழன் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவையொட்டி ரூபாய் 12 லட்சம் மதிப்பில் கலையரங்கம் கட்ட கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு பூமி பூஜை நடைபெற்றது. தற்போது பணிகள் அனைத்தும் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு செல்வராஜ் ரிப்பன் வெட்டி கலையரங்கத்தை தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து ஜெயங்கொண்டம் சோழன் சிட்டி லயன்ஸ் சங்கம் மற்றும் சென்னை மெட்ராஸ் மெடிக்கல் மிஷன் மருத்துவமனை இணைந்து இதய நோய் மற்றும் புற்றுநோய் கண்டறிதல் முகாமும் வெள்ளி விழா பாராட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முகாமை மாவட்ட ஆளுநர் இமயவரம்பன் தொடங்கி வைத்தார். ட்ரிபிள் எம் மருத்துவமனை டாக்டர் ராஜன், லட்சுமணதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர். மாவட்ட முன்னாள் ஆளுநர் முகமது ரஃபி வெள்ளி விழா இலஞ்சினை வெளியிட்டு பேசினார். மாவட்ட முன்னாள் ஆளுநர் PLA Subramanian, Jain jewellery உரிமையாளர் அகர்சந்த் ஆகியோர் முன்னாள் தலைவர்களை கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் சோழன் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் KRD TVS உரிமையாளருமான ராஜன், சாசன தலைவர் டாக்டர் கருப்பையா, மாவட்ட தலைவர்கள் விஜி ஜுவல்லரி ரமேஷ்குமார், இயற்கை வேளாண் விஞ்ஞானி செல்வமணி, முன்னாள் வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகானந்தம், பரபிரம்மம் பவுண்டேஷன் முத்துக்குமரன், அருணா ரேடியோ செல்வராஜ், சதாசிவம், CP ராஜா, வட்டார தலைவர் ரவிச்சந்திரன், மண்டல ஒருங்கிணைப்பாளர் ஐயப்பன், ஆசிரியர் சுந்தரேசன், சரவணன் மற்றும் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் தவிக்குமார் மற்றும் சமூக ஆர்வலர்கள், லயன்ஸ் சங்க மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தலைவர் ராஜேஷ்குமார், செயலாளரும் ஸ்ரீ வாசவி ஜுவல்லரி உரிமையாளருமான அஸ்வந்த் ராஜா, பொருளாளர் கார்த்திக் ஆகியோர் செய்திருந்தனர். முன்னதாக இதய நோய் மற்றும் புற்றுநோய் கண்டறிதல் முகாமில் 500க்கும் மேற்பட்டோருக்கு பரிசோதனை செய்து ஆலோசனை வழங்கப்பட்டது. முகாமில் 572 பேருக்கு சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டனர். ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
வேண்டும். இவருடைய சேவையை நாம் பாராட்டுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ரதத்தை இழுத்தவர்கள் இவர்கள்தான். இவருடைய பணி சிறக்கவும் ஆண்டவன் இவர்களுக்கு நல்ல ஆயுளையும் நீண்ட செல்வத்தையும் நல்ல அருளையும் தரவும் பிரார்த்திக்கிறேன்.